ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் கட்லெட் செஞ்சு காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: அவிச்சு வச்ச உருளைக்கிழங்கு, நல்லா நறுக்கி வச்ச லீக்ஸ், அடுத்து நல்லா நறுக்கி வச்ச கருவேப்பிள்ளை, அடுத்து இஞ்சி பூண்டு, முட்டை, பான் தூள், அப்புறம் டின் மீன். அப்போ நீங்கள் அதுக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்னா சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றனால நாங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் உருளைக்கிழங்கு உரிச்சு எடுத்துக்குவோம். நல்லா அவிஞ்சிருக்கு, நல்லா மாவு மாதிரி. நல்லா இந்த அளவுக்கு அவிச்சு கொள்ளுங்க. அடுப்பை பற்ற வச்சு வதக்க வேண்டியதுங்களை இப்போ வதக்குவோம். இப்போ தாச்சி நல்லா சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து இப்போ இஞ்சி பூண்டை முதல்ல சேர்த்துக்குவோம். இப்போ அரிஞ்சு வச்ச லீக்ஸை சேர்த்துக்குவோம். அடுத்து கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். நல்லா கிளறி விட்டுக்குவோம். அப்போ தான் எல்லாம் நல்லா வேகும். இப்போ கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்குவோம். இப்போ துண்டு மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். லேசாக காரம் வர்ற அளவுக்கு துண்டு மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் மிளகு சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லா சுவையான டேஸ்ட் ஒன்று வரும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச துண்டு மீனை போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ நமக்கு தேவையான பதம் வந்துருச்சு. இப்போ இது என்ன செய்யணும், கிழங்கோட நல்லா நசுக்கி பிணைஞ்சி
இப்போ நாங்கள் அந்த கிழக்கு அது அந்த.
இப்போ நாங்கள் அந்த கிழங்க நல்லா தேவையான அளவு மாவு மாதிரி வர்றதுக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம்.
நல்லா மாவு மாதிரி வர்ற அளவுக்கு பிசையணும். நல்லா இப்போ மாவு மாதிரி வர்ற அளவுக்கு பிசைஞ்சாச்சு. நமக்கு தேவையான பதத்து வந்துருச்சு. இப்போ இப்போ டின் மீன் அது இதெல்லாம் சேர்த்து வதக்குனதை இந்த கிழங்கோட நல்லா சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்ததை நல்லா இதோட சேர்த்து கிழங்கோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்குவோம். இப்போ நமக்கு தேவையான அளவு பிசைஞ்சு நல்லா தேவையான பதம் வந்துருச்சு. இப்போ இதை நமக்கு தேவையான அளவு இப்போ பிசைஞ்சு வச்ச அளவு சரியாக வந்துருச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. எடுத்து வச்ச ரெண்டு முட்டையை நல்லா அடித்து வச்சுக்குவோம். இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்கு இதை முட்டையில் போட்டு நல்லா முட்டையில் போட்டு அப்புறம் பான் தூளில் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். ம் நல்லா அதை பிரட்டி எடுத்தால் நல்லா. இப்போ பான் தூளில் போட்டுக்குவோம். சூடாயிருச்சு, அதை கட்லெட்டை போடுவோம். இப்போ கட்லெட்டு அளவு நல்லா அழகாக நல்லா மாநிறமாக வந்துருச்சு. இதை இப்போ எடுத்துருவோம் நம்ம கொஞ்சம். இப்போ சுவையான கட்லெட் உங்களுக்கு ரெடி.
சூப்பர்.